ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு நம்ம டஷர் கவார் அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். நான் உங்களை ஒரு விசித்திரமான வித்தியாசமான உலகத்துக்குள்ளதான் இப்போ கூட்டிட்டு போக போறேன். இந்த உலகத்துல ஒரு பெண்மணி இருக்காங்க. இவங்க திருமணமானதுல இருந்தே வீட்டுல தாங்க இருக்காங்க. அதுவும் இப்போ கொரோனா காலகட்டம் அப்படின்றதுனால அவங்க மொத்தமா தன்னோட வீட்டுல ஒரு சர்வெண்ட் மாதிரி தன்னோட கணவருக்கு, அப்புறம் அவங்களுக்கு ஒரு மாமியார் இருப்பாங்க, அவங்களுக்கும் சமைச்சு கொட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுல அவங்க கல்யாண வாழ்க்கையை வெறுக்கிறாங்க. கல்யாணம் பண்றப்போ மானே தேனே பொன்மானே அப்படி உருக்கி உருக்கி நம்மள காதலிச்சான். இப்ப என்னன்னா சமைக்கிறதுக்கும் அவனோட வேலையை செய்யறதுக்கும் நம்மள வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அங்க அந்த ஹவுஸ் ஒய்ஃப் ஒரு பயங்கரமான முடிவெடுக்கிறாங்க. ஊருக்குள்ள எப்படி எப்படியோலாம் சாவு வந்து பார்த்திருப்போம். ஆனா இங்க ஒரு ஸ்மெல்லு பிடிக்காது அப்படின்றதுனால சாவு வருதுங்க. அப்படி இது எப்படிப்பட்ட சாவு, இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன, அங்க யாருங்க செத்து போனா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் ரொம்ப பரபரப்பாவே இந்த கதையில பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஏதோ நல்லா பேசுறேன் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. ஒரு பிளாட் மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல ஒருத்தவங்க வீடு எடுத்து தங்குறாங்க. உள்ள கணவர் மனைவி, கல்யாணம் ஆகி ஒரு 7-8 வருஷம் ஆயிருக்கும் போல இருக்கு. ஆனா குழந்தை இல்ல. கணவரோட பேரு ரமேஷ், ஒரு பிசினஸ் மேன், வீட்டுல இருந்தே இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மனைவி ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருப்பாங்க. அவங்களுடைய பேரு மீரா. அண்ட் இந்த படத்துடைய பேரு டஷர் கவர். காலங்கத்தால அவங்க கணவர் ரமேஷுமே டிவி பார்த்துக்கிட்டு இருக்க அங்கிருந்து தன்னோட மனைவியை பார்த்தோம், மணி 9 ஆகுது, டிஃபன் ரெடி பண்ணியா இல்லையா, அதை தாண்டி உனக்கு என்ன வேலை இருக்கு, நேரத்துக்கு எழுந்துக்க மாட்டேன், இப்பதான் எழுந்து மூஞ்சி கழுவிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்துறாருங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, இதோ இப்ப ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம மீராவும் சமையல் கட்டுல அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் புலம்பிக்கிட்டே தாங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. அப்படி அவங்க என்கிட்ட புலம்புனதை நான் உங்ககிட்ட புலம்புற கேளுங்க. காலங்கத்தால டிஃபனு எத்தனை ஐட்டம் செய்வாங்க, ஏதோ உப்புமாவோ பொங்கலோ செஞ்சு வச்சுட்டு அதை சாப்பிட்டு போவாங்க. ஆனா என் புருஷனுக்கு 4 ஐட்டம் தேவை. எதுனா ஒரு ஜூஸ் செய்யணும், அதுக்கப்புறம் எதுனா ட்ரை நட்ஸ் மாதிரி அதை கலந்து வைக்கணும், அதுக்கப்புறம் சின்னதா ஒரு டிஃபன் வைக்கணும், ஒரு முட்டை போடணும். சாருக்கு பிரெட்ல ஜாமா கூட நம்ம தான் தடவி கொடுக்கணும். ஏன்னா அவரோட அதிகாரத்துல தானே நம்ம இருக்கோம். அப்ப இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியும் புலம்புறாங்க. முன்னெல்லாம் இந்த தொல்லை சண்டேஸ்ல மட்டும் தான் இருந்தது. இப்போ கொரோனா டைம் அப்படின்றதுனால அந்த ஆளு நிம்மதியா வீட்டுல உட்காந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு டெய்லி தொல்லை தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுல இந்த கிச்சன்ல எலி தொல்லை வேற. என்னதான் எலி ஒரு தொல்லையா இருந்தாலும் அந்த எலி தாங்க இவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாவே இருக்கும். ஏன்னா கணவர் அந்த அளவுல தான் அவங்க மனைவி கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேசுவாரு. எத்தனையோ பேரு எவ்வளவோ விஷயத்துக்காக இந்த லாக்டவுன் முடிவுக்கு வரணுன்ற மாதிரி யோசிச்சிருக்கலாம். ஆனா நம்ம மீராவோட யோசனை என்னவோ, இந்த கொடுமையை டெய்லி அனுபவிக்கிறதுக்கு சீக்கிரமா லாக்டவுன் முடிவுக்கு வந்துருச்சுன்னா அவங்க கணவர் வேலைக்கு போயிடுவாரு, ஒரு நிம்மதியா இருப்பேன்ற மாதிரி அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அண்ட் மீரா பெருசா பேசுறது இல்லைங்க. அவங்களுக்குன்னு அவங்க கணவர் போன் கூட வச்சிடல. ஏன்னா மீரா போன்லாம் வச்சிருந்தா மத்த ஆம்பளைங்க கூட பேசி கெட்டு போயிடுவாங்களா. அந்த போனை கூட அவர் வாங்கி வச்சுப்பாரு. அவங்க எப்பனா மொட்டை மாடிக்கு வந்தா அங்க எதிர் வீட்டு ஆன்ட்டி இருப்பாங்க.
அவங்க கிட்ட இருந்து மட்டும் மொட்டை மாடியில இருந்து எப்பனா பேசுறது, அதுவும் முக்கியமா இந்த டிஷ் எப்படி செய்யறது அப்படின்ற மாதிரி சில ஐடியாஸை தான் கேட்டுப்பாங்க. அப்பதான் நம்ம மீரா ஸ்மெல்லை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டுல இருக்க பெண்கள் கிட்ட எல்லாம் கேட்டா மோஸ்ட்லி வீட்ல இருந்து வேலை பார்க்குற பெண்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு ஆணுடைய ஸ்மெல்னா என்ன, அவங்களுடைய ட்ரெஸ்ல இருந்து வர ஸ்மெல்னா என்ன, ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும், உங்க பெட்ஷீட்ல உங்க துணியில, அப்படி அந்த எல்லா ஸ்மெல்லுமே வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு நல்லாவே புரியுங்க. அப்படி நம்ம மீராவுடைய ஃபேவரட் ஸ்மெல் என்ன தெரியுமா? அவங்களோட துணி தாங்க. அப்படி அவங்க துணியை மொட்டை மாடியில காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வர ஸ்மெல் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா பிடிக்காத ஸ்மெல் என்ன தெரியுமா? அவங்க கணவர் சட்டையில இருந்து வர ஸ்மெல்லுங்க. ஏன்னா அவங்க கணவருக்கு சில வருஷமாவே ஸ்வேதா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு கூட ஒரு தொடர்பு இருக்கு போல இருக்கு. ஐ மீன் இந்த லாக்டவுன்லாம் போறதுக்கு முன்னாடி 2019 அந்த வாக்குலயே அவங்க கணவர் ஆபீஸ் போறதா சொல்லி ஆபீஸுக்கு போயிட்டு அந்த ஸ்வேதாவோட வீட்டுல தான் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவாராம். அந்த நேரத்துல எல்லாம் தன்னோட கணவர் தன்னை தொட்டது கூட இல்லைன்ற மாதிரி இங்க நம்ம மீராவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க கணவருக்குமே ஆப்பிள் ஜூஸ், பிரெட், முட்டைன்னு சொல்லி ஒரு 4 டிஷ்ஷை ரெடி பண்ணிட்டு இவங்களுக்குன்னு ஒரு கட்டஞ்சாயாவை போட்டுக்கிட்டு நேரா எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. ஆனா அங்க இதை பார்த்து அவங்க கணவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு ஜூஸை கூட ஒழுங்கா போட மாட்டியா, அப்படியே ஆப்பிள் ஜூஸ்ல ஆப்பிள் கொட்டெல்லாம் மிதக்குது, என்ன கரமம் இது அப்படின்ற மாதிரி அந்த ஜூஸை அப்படியே வச்சுட்டு பிரெட்டை மட்டும் எடுத்துட்டு போயிடுறாரு. ஆனா இது ஒன்னும் நம்ம மீராக்கு புதுசு இல்லைங்க. இது மாதிரி எத்தனையோ சம்பவத்தை பார்த்திருப்பாங்க. அண்ட் முக்கியமா இந்த மாதிரி எதனா சின்ன தப்பு பண்ணிட்டா அவங்க கணவர் இந்த மாதிரி திட்டுறாள் இல்ல, அப்படியா திட்ட மாட்டாரா, ரொம்ப நல்லவரான்னு கேக்குறீங்களா, திட்ட மாட்டாரு, அடிப்பாராம். அப்ப ஏன் இப்ப அடிக்காம போனாரு அப்படின்ற மாதிரி நம்ம மீராக்கு ஒரு சிந்தனை. அப்பதான் கணவருடைய ரூம்ல இருந்து குசு குசுன்னு ஏதோ சத்தம் வந்துகிட்டு இருக்குங்க. இவங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு காது வச்சு கேக்குறாங்க. இப்போ சமையல் கட்டுல வந்து மதியம் லஞ்சுக்கு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்க கேட்டது என்னன்ற மாதிரி தெரிய வருதுங்க. அவங்க கணவர் ஸ்வேதான்னு ஒரு பொண்ணை காதலிப்பார்ல, அந்த பொண்ணு கூட தான் இப்போ ஒரு வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் வெளியே மனைவி கூட சண்டை போட்டுட்டு இப்ப ரூமுக்குள்ள வேலை செய்யற மாதிரி பிரெட் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அந்த பொண்ணு கூட கடலை போட்டுட்டு இருக்காரு போல. ஒரு ஆண் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தனி ரூம்ல இருந்தா அவனை நம்பலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமும் தாப்பால் போட்டுக்கிட்டு ஒரு தனி ரூம்ல இருக்கானா எந்த ஹவுஸ் ஒய்ஃபும் நம்பாதீங்கன்ற மாதிரிலாம் நம்ம மீரா சொல்றாங்க. அதுவும் இப்ப அவங்க கணவர் காதலிச்சிட்டு இருக்கிற அந்த ஸ்வேதா பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு கணவர் இருக்காங்க போல. இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது நினைச்சுதான் இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் மீராக்கும் பயங்கர கோவம் வருமா. உன்னை நம்பி இங்க ஒருத்தி இருக்கா, அதை விட்டுட்டு வீட்லயே வச்சுக்கிட்டு என்னை நல்லா வேலை வாங்கிக்கிட்டு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு வெளியே இன்னொரு காதலியை வச்சிருக்க, நீ இப்படிலாம் பண்றது பார்க்கும் போதோ எனக்கு அந்த ஸ்வேதாவோட ஹஸ்பண்டை கரெக்ட் பண்ணி நான் அவன் கூட வாழ்றதை நீ பார்க்கணும், நீ வயிறறிஞ்சு சாகணும், அப்படி ஒரு ரிவெஞ்சை நான் எடுக்கணுன்ற மாதிரிலாம் எனக்கு தோணும். அப்ப கண்ணாடியில பாப்ப என்னோட உருவம் தெரியும். அப்பதான் நீ ரமேஷ் இல்ல இந்த அளவுக்கு சீப்பா நடந்ததுக்கு நம்ம மீரா அப்படின்ற மாதிரி புரிய வரும்னு அமைதியாயிடுவேன்ற மாதிரிலாம் மீரா சொல்றாங்க. அந்த மீராக்கு பிடிக்காத இன்னொரு ஸ்மெல்லும் இருக்குங்க. அது அவங்க மாமியாரோட ஸ்மெல்லு. சில வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க மாமியார் படுத்த படுக்கையில இருப்பாங்க. நம்ம மீரா தாங்க அவங்க மாமியாரை பாத்துக்குவாங்க. ஆனா அவங்க ரொம்ப படுத்த படுக்கையில இருப்பாங்க. பாத்ரூம்ல இருந்து குளிக்க வைக்கிறதுல இருந்து எல்லாமே நம்ம மீரா மட்டும்தான் பாத்துப்பாங்க. அவங்க பையனான அவங்க கணவர் ஒரு சொட்டு கூட அவங்க மாமியாரை மதிக்க மாட்டாரு. எப்பவுமே அவங்க மாமியாரோட ரூமுக்கு போனா அந்த இடத்துல வெறும் டெட்டால் ஸ்மெல்லும் அங்க இருக்கிற மெடிக்கல் ஸ்மெல்லும் இது ரெண்டு மிக்ஸ் ஆகி இவங்க யூரின் ஸ்மெல்லு முறக்கொண்டு ஒரு பயங்கர நாத்தடிக்குங்க. இதனாலேயே நம்ம மீரா அவங்க வாழ்க்கையே வெறுத்து போய் தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு நர்ஸ் வந்து வீட்டுல பாத்துக்கலாமே, ஏன் நம்ம மீராவையே வேலை வாங்குறாங்க, கணவர் நல்லா தானே சம்பாதிக்கிறாருன்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். மீராவை அவங்க கணவர் பாத்துக்க வைக்கிறதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட் தாங்க நெஞ்ச பதற வைக்கும். அதுக்கு முன்னாடி இங்க நம்ம மீரா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அவங்களுக்கு அதுக்கு மேலேயும் அந்த விஷயத்த டாலரேட் பண்ண முடியலைங்க. அதாவது பொறுத்துக்க முடியாம இதுக்கு மேலேயும் அந்த ஸ்மெல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாமியாரை பார்த்துக்கிட்டு என்னோட காலம் ஒரு நர்ஸா போகிறதுக்கு இடம் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க ஒரு டேப்லெட் வாங்கிட்டு வந்து அவங்க மாமியாருக்கு 3 வேளை சாப்பாட்டுல கலந்து கொடுக்குறாங்க. அதனால அவங்க மாமியார் அந்த படுக்கையிலேயே இறந்து கிடக்குறாங்க. அப்படி தன்னோட மாமியாரே போட்டு தள்ளின ஒரு ஆளுதான் இந்த மீரான்றத ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த விஷயம் இதுக்கு வரைக்கும் வெளியே கூட தெரியாதுங்க. அவங்க மாமியார் இப்ப செத்து போய் 1.5 வருஷம் ஆகுது. இன்ஃபேக்ட் அவங்க மாமியார் செத்து போனதுல இருந்து மீரா இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க கணவருக்கு சண்டே மட்டும்தான் சமைச்சுக்கிட்டு கொஞ்சம் வேலை கம்மியா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப திரும்பி கணவர் வீட்டுல இருக்கிறதுனால அவங்கள அடிச்சு துன்புறுத்தி வேலை வாங்குவாரு. இப்ப மீரா உட்காந்து டிவி பாக்குற மாதிரியும் காமிக்க அப்ப அவங்க உடம்புல நிறைய காயங்கள் இருக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம மீராவுமே வீட்டுல அவங்க கணவரை இப்ப இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நிறைய பேன் கேக்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ராத்திரி ஆகுதுங்க. இப்ப நம்ம மீராவை பகலெல்லாம் வெறுத்த அவங்க கணவர் அதே ராத்திரியில மீராக்கு சுத்தமா பிடிக்கலனாலும் மீரா கிட்ட பேசலனாலும் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு அவங்கள கட்டாயப்படுத்தி ஒன்னாவும் இருக்காரு. இதுக்கும் நம்ம மீரா ஒரு காரணம் வச்சிருக்காங்க. என்னோட கணவர் எதுக்காக லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாரு தெரியுமா? ஏன்னா அவரு அவருக்கு பிடிச்சமான அந்த ஸ்வேதாவை அங்க மனசுல நினைச்சுப்பாரு. அதுக்கப்புறம் ஏன் கூட ஒரு அனிமல் மாதிரி ரொம்ப கொடூரமா நடந்துப்பாரு. ஒரு ராத்திரி இல்ல, இந்த லாக்டவுன்ல ஒவ்வொரு ராத்திரியும் நான் இதை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி எவ்வளவோ கொடூரங்கள் எனக்கு அவர் பண்ணிட்டு கடைசியா என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு, ராத்திரி என்ன சமையல்ன்ட்டு. அங்க உங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே எதனா எடுத்துட்டு வந்து அவர் எதனா பண்ணிடலாமான்ற அளவுக்கு எனக்கு கோவம் வரும். ஆனா என்ன பண்றது, எப்படி பார்த்தாலும் நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், புருஷன் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம குடும்பத்திலையும் நம்ம சமுதாயத்திலையும் ஒரு பெண்ணா இப்படிதான் இருக்கணும்ன்ற மாதிரி நிறைய விதிமுறைகள் வச்சிருக்காங்க. அதுக்கு கட்டுப்பட்டு தானே போனோம். அப்படி டெய்லி நான் கட்டுப்பட்டு தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரதுக்காகவே நம்ம ஹீரோயின் ஒரு இருட்டு ரூம்ல உட்காந்து நைட் எல்லாம் பாட்டு பாடி நிறைய அழுகுவாங்க. அவங்க ஒரு விஷயத்த யோசிப்பாங்க, இந்த ரூம் மட்டும் இப்போ டார்க்கா இல்ல, என்னோட மனசும் டார்க்கா இருக்கு. எப்ப என்னோட மனசுல அந்த வெளிச்சம் வருதோ அப்ப நான் இந்த ரூமை விட்டு வெளியே வருவேன்னு நினைப்பாங்க. இப்பதாங்க இதுக்காக இவங்களுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை சொல்றாங்க. அவங்க கல்யாணம் ஆன புதுசுல சந்தோஷமா தாங்க இருந்திருக்காங்க. அப்பதான் ஒரு கடத்துல இவங்க பிரெக்னென்ட் ஆக அப்போ முதல் குழந்தை தெரியாம கலைஞ்சிருதுங்க. இவங்களுக்கும் என்ன காரணம் தெரியல. வீட்லயும் ஒரு பூதமா வெடிச்சிருக்கு. இப்ப ரெண்டாவதா இன்னொரு குழந்தை பெத்துக்கலாம்னு நினைக்கும் போதும் அந்த குழந்தையும் இவங்களுக்கு கலைஞ்சி இவங்க உடம்பு ரொம்ப மோசமாகி ஒரு கடத்துல இவங்களோட கர்ப்பப்பையையும் எடுத்திருக்காங்க. சோ இதுக்கு மேல இவங்களால குழந்தை பெத்துக்க முடியாதுங்க. சோ அந்த நொடியில இருந்துதான் மனைவியா இருந்த ஒரு பெண் வீட்டுடைய வேலைக்காரியாகவும் அடிமையாகவும் மாறுறா. என்னங்க, ஒரு பெண்ணால குழந்தை பெத்துக்க முடியலன்னா இங்க இப்படிதான் நடத்தணுமா? அந்த பெண்ணு இதுக்கு எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணுமா அப்படின்ற மாதிரிதான் நம்ம மீராவோட கேள்வியாவும் இருக்குங்க. இப்ப அடுத்த நாள் காலையிலையும் நம்ம மீரா கிட்ட அவங்க கணவர் வந்து, என்ன சமையல் ரெடியா, பிரேக்ஃபாஸ்ட் ஆகணும், எவ்வளவு நேரம் தான் டிஃபன் பண்ணாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுன்ற மாதிரி கத்த, தோங்க 5 நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு புது வகையான ஸ்மெல் வேணும்னு தோணுது, என்னுடைய டார்க்கான ஃபேஸ்ல இருந்து நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேன் கேக்கை எடுத்து அவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற அந்த எலி இருக்கு பாத்தீங்களா, அந்த எலிக்கும் வைக்கிறாங்க. இப்ப நெக்ஸ்ட் இன்னொரு சம்பவத்தையும் பண்றாங்க. இந்த எலி மருந்து இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்து அவங்க கணவருக்கு செஞ்சு வச்ச எல்லா டிஃபன்லயும் அவங்க கலக்குறாங்க. அடுத்ததான் அவங்க கணவர்கிட்டயும், நான் மொட்டை மாடிக்கு போய் துணி காய வைக்க போறேன், உங்களோட டிஃபனை டேபிள்ல வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உங்க கணவரும் சரின்னு ஒரு குரல் சொல்லிட்டு உள்ள ஸ்வேதா கூட வீடியோ கால் பேசினிருக்காரு போல. இப்போ போனையும் கட் பண்ணிட்டு வெளியே வராரு. இங்க நம்ம மீராவுமே அவங்களோட விடியலுக்காகவும் சுதந்திரத்துக்காகவும் அதை அனுபவிக்கிறதுக்காகவும் மொட்டை மாடிக்கு போறாங்க. அப்படி அவங்களோட துணியை காய வச்சு அதுல வந்த ஒரு நல்ல ஸ்மெல்ல ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இந்த இடத்துல என்னோட சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்ல அங்க அவங்க கணவர் அந்த விஷம் கலந்த சாப்பாட்டையும் சாப்பிடுறாரு. அதுல அங்கேயே அவர் மயங்கி விழுந்து ஒரு கடத்துல இறந்தும் போறாரு. சோ இப்படிப்பட்ட மோசமான கொடுமைகள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற வீட்டுல இருந்து அட்லாஸ்ட் என்னோட கணவரை கொன்னதுக்கு இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி மொட்டை மாடியில அந்த சுதந்திரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் கிட்ட இந்த வாக்குமூலத்தை நம்ம ஹீரோயின் கொடுக்குற மாதிரி அதையெல்லாம் கேட்டு அவங்களும் லாக்டவுன்ல இப்படிப்பட்ட சம்பவங்கள் கூட நடந்திருக்கா, இப்படிப்பட்ட பர்சன்ஸ் கூட இருந்திருக்காங்களான்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. ஸோ இப்படியே இந்த படத்தோட கதையும் முடியுதுங்க. ஸோ இந்த படத்தோட கதை ஒரு பெண்ணுடைய புலம்பலா தான் இருக்கும். படம் முழுக்கவே அவங்க நம்ம கிட்ட பேசுற மாதிரி தான் இருக்கும். அப்படி பெண்களுக்கு இந்த சமுதாயத்துல நடக்கிற பல கொடுமைகளை தமிழ் சினிமால பேசுறாங்களோ, ஹிந்தி படத்துல பேசுறாங்களோ, ஏன் இங்கிலீஷ் படத்துல பேசுறாங்களோ கூட தெரியாது. ஆனா பெங்காலி படத்துல 10க்கு 5 படத்துல பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நல்ல பெங்காலி படமா வெளிவந்திருக்கிற இந்த படத்தை வாய்ப்பு இருந்தா எல்லாரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ குடும்பங்கள்ல கஷ்டப்படுற அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்க்க முடியாம குழந்தைய பெத்துட்டோம், நீ வீட்டில தான் இருக்கணும், சொல்ற டைமுக்கு வீட்டுக்கு வரணும் போகணும்னு சொல்லி குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு லேபரா சிக்கி தவிக்கிற குடும்ப அரசிகளுக்கு இந்த படம் சமர்ப்பணம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு எ ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.